ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புழுங்கல் அரிசி எடுத்தேன்னா நல்லாயிருக்கும். புழுங்கல் அரிசி வந்து மிஷினில் கொடுத்து நம்ம இடியாப்பம் இல்லைன்னா கொழுக்கட்டை அப்படி சொல்லி அரைச்சி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு லேசாக வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். வறுக்க தெரிலன்னா விட்டுருங்க. எப்படி வறுக்கணுன்னா நம்ம கடாயில் சூடான பிறகு போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். லேசாக ஆவி வரும் பாருங்கள் அந்த மாவில். அப்போ வந்து ஆஃப் பண்ணி கொட்டிடணும். கடாயில் வைக்கக்கூடாது, வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடணும். இது வந்து நம்ம அதுக்கப்புறம் ஆறின பிறகு என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம் வந்து தூள் பண்ணி இதில் போட்டிருக்கேன் நான். தெரியுதுங்களா? தூள் பாருங்கள், அந்த ஜீரகத்தூள் தான் இது பாருங்கள். ஜீரகத்தை வந்து கொஞ்சமாக தூள் பண்ணி நம்ம போட்டுக்கணும். போட்ட பிறகு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு உள்ளே நம்ம பூர்ணம் வைக்கிறதுக்காக தேங்காவை திருவி வெல்லத்தையும் இந்த மாதிரி சீவி போட்டுக்கோங்க. தேங்காய் திருவ முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டு மிக்சியில் நம்ம குழம்புக்கு அரைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 2-3 சுற்றி சுற்றி எடுத்து வச்சுட்டு அதில் வெல்லத்தை எப்படி போட்டு சீவி போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம பூர்ணம் உள்ளே வைக்க போகிறோம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது இப்போ எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது இப்போது இப்படியே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி உருட்டி எடுத்த பிறகு இப்படி வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு இந்த பாருங்க, சின்ன சின்னதாக இப்படி பண்ணி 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 இந்த மாதிரி. நீங்கள் ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது, சரிங்களா? ரொம்ப தண்ணி ஆக்கினா நம்ம இப்படி பண்ண முடியாது. இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு உள்ள ஒரு ஸ்பூன் பூர்ணம். கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டிங்கன்னா இன்னும் பெருசாக வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இதை அப்படியே மூடி விட்டுருங்க. ரொம்ப மெலிசாக ஒரே மாதிரி எல்லா இடமும் இருக்கணும். பார்த்தீங்களா? இது இப்போ வந்து அப்படியே தட்டி ரொம்ப அழுத்தாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம கை பழக பழக வந்துடும். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வரணும் அப்படின்றது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் செய்ய செய்ய வந்துடும். இந்த மாதிரி வச்சு மடித்து அழுத்தி பண்ணாதீங்க, பொறுமையாக. ரொம்ப போட்டு அழுத்திடாதீங்க, உடஞ்சிடும். ஏன்னா தேங்காய் வெல்லம்லாம் குத்தும் உள்ள. ஸோ வந்து ரொம்ப அழுத்தாதீங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பெருசாக எடுத்தோம்னா வேகாது. ஸோ வந்து அதுக்காக ரொம்ப மெலிசாக எடுத்துடாதீங்க, வெந்து உடஞ்சி வெளியில் ஊற்றிக்கும். அதே மாதிரி பூரணத்தை ரொம்ப உள்ள வைக்காதீங்க, அளவோடு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மாவு பிசறெல்லாம் இருக்குது, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இது லாஸ்ட். இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வச்சு மூடி அவிச்சு எடுத்துக்கலாம். மூடியாச்சு, வேக.
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு 20 மினிட்ஸ் வந்துருச்சுன்னா போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. வெந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? சுட சுட கொழுக்கட்டை சூடாக இருக்குது. நம்ம ஒன்றும் கட் பண்ணி பார்த்தோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. பார்த்தீங்களா? ஜூஸி.